இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி ஓரமாகத்தான் இந்த இரண்டு பரப்பு காணியும் அமைந்திருக்குது. கோண்டாவில் சந்திக்கும் இருபாலை சந்திக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது கோண்டாவில் பிரதான சந்தியையும் அதே போல் இருபாலை பிரதான சந்தியையும் ஒன்றாக இணைக்கிற இடத்துல இருக்கிற ராசபாதை சந்தியிலிருந்து நூற்றி இருபது மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி ஓரமாகத்தான் இந்த இரண்டு பரப்பு காணியும் இருக்குது. இந்த காணியின் சரியான அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இரண்டு பரப்பு காணியை விட ஒரு குழி காணி அதிகமாக இருக்குது. அதே போல் பிரதான வீதி ஓரமாகவே இருக்கிறபடியாக நீங்கள் அனைத்து தேவைகளுக்கும் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணமாக ஒரு வீடு கட்டுறது, கடை கட்டுறது போன்ற தேவைகளுக்கு யாராவது சிறிய நிலப்பரப்பில் காணி தேடுறீங்கள், அதுவும் வீதி ஓரமாகவே தேடுறீங்கள் அப்படி என்று சொன்னால் இராசபாதை வீதி ஓரமாக இருக்கிற இந்த காணியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க இந்த இரண்டு பரப்பு காணியில் ஒரு பரப்பு காணிக்கு உரிமையாளர் என்ன விலை சொல்கிறார், அதே போல் உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணி சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த காணி வெறுமையான காணி தான். நான்கு பரப்புக்கு எந்த ஒரு கட்டடங்களுமே இல்லை. சட்சதுர காணி, வெறுமையான காணியாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த காணின்ற நான்கு பகுதிகள் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி எல்லையிடப்பட்டு வேலி தான் போடப்பட்டிருக்குது. இந்த காணிக்கு நாலு பக்கமும் மதில் கிடையாது, நாலு பக்கமுமே வேலி தான் இருக்குது. அதே போல் இந்த காணிக்கு வெட்டு கிணறோ குழாய் கிணறோ இந்த காணிக்குரிய எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. கிணறு வாங்குறவ தான் அடித்து கொள்ள வேணும். அதே நேரம் இந்த பகுதி குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த காணிக்கு நிற்கிற மரங்களை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் ஒரே ஒரு மரம், அதாவது இந்த காணியினுடைய ஆரம்பத்தில் வீதியோரமாக ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும்தான் இருக்குது, பெரிய வளர்ந்த வேப்ப மரம். அதை தவிர இந்த இரண்டு பரப்பு காணிக்கு எந்த ஒரு மரங்களுமே கிடையாது. இந்த காணியிலிருந்து நல்லூர் கந்தசாமி கோவிலுடைய பின் வீதிக்கு போகிறது அப்படி என்று சொன்னால் மூன்று கிலோமீட்டருக்கு குறைவான தூரம் தான். அதே போல் இந்த காணியிலிருந்து இருபாலை சந்தி ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திலையும் கோண்டாவில் சந்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலையும் இந்த காணியிலிருந்து இருக்குது. இந்த இரண்டு பரப்பு ஒரு குழி காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த காணியை மொத்தமாக மட்டும்தான் வாங்கிக்கொள்ள முடியும், பிரித்து வாங்கிக்கொள்ள முடியாது. இரண்டு பரப்பு ஒரு குழி காணியை மொத்தமாக மட்டும்தான் உரிமையாளர் விற்பனை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணிக்கு ஒரு பரப்பு காணிக்குரிய விலை, அதாவது உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இருக்கிற இரண்டு பரப்பு ஒரு குழியில் ஒரு பரப்புக்குரிய விலை ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறார். மொத்தமாக இரண்டு பரப்பு ஒரு குழி இருக்குது. மொத்தமாக வேண்டும் பொழுது விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாக இருக்குது. அவர் சொல்கிற இந்த ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்றது ஒரு பரப்புக்குரிய பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட தகவல், இந்த காணியினுடைய உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு கண்டெக்ட் நம்பரில் ஏதோ ஒரு கண்டெக்ட் நம்பருக்கு நார்மல் கால் ஊடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை உரிமையாளர்கிட்ட நேரடியாக கேட்டுக்கொள்ள முடியும். யாராவது இந்த காணியை வாங்குறதுக்கு இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள், வீடுகள், கடைகளை நீங்கள் விற்பனை செய்ய வேணும் அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடையே நீங்கள் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது வீடுகள், காணிகள், உங்களுடைய கடைகளை விற்க போகிறீங்க அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு நார்மல் கோலூடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை நீங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள், வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காணிகள் வீடுகளை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகள் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள், மிக முக்கியமாக உறுதிகள், தோம்புகள் போன்ற ஆவணங்களை துறை சார்ந்த சட்டத்தரணிகளூடாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் பணக்கொடுக்கல் வாங்கல், நீங்கள் வாங்குகிற காணிகள் வீடுகளுக்கான பணக்கொடுக்கல் வாங்கலை செய்யக்க அவதானமாக செய்யுங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் இராசபாதை பகுதியில், அதாவது கோண்டாவிலுக்கும் இருபாலைக்கும் இடைப்பட்ட சந்தியிலிருந்து நூற்றி இருபது மீட்டர் தூரத்தில் ரோட்டு ஓரமாகவே இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.